ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சித்தாள் ஒன்றில் பதினாறுலேருந்து இருபதில் வழியாக இருக்க கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். பதினாறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறோம். கீழே சில நகரங்களின் ஒரு நாள் வெப்பநிலை கொடுக்கப்பட்டுள்ளன. நகரம் கொடுத்துருக்காங்க. உச்ச வெப்பநிலைன்னா அதிகமாக எவ்வளோ வரும், குறைந்த வெப்பநிலைன்னா எவ்வளோ குறைவாக வரும்னு சொல்லு. ஊட்டி, சிம்லா, கொடைக்கானல், ஏற்காடு அதோட வெப்பநிலைகள் கொடுத்துக்கிறாங்க. அப்போது இது வச்சு ரெண்டு கொஷின் கேட்டுக்கலாம், அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மேற்காணும் அட்டவணையிலிருந்து ஃபர்ஸ்ட் கொஷின், ஊட்டியின் உச்ச மற்றும் குறைந்த வெப்பநிலையின் வேறுபாட்டினை காண்க. உச்ச மற்றும் குறைந்த வெப்பநிலைனா நம்ம கழிக்கணும். அப்போ உச்ச வெப்பநிலை பத்து டிகிரி செல்சியஸ், குறைந்த வெப்பநிலை கழித்தல் நாலு டிகிரி செல்சியஸ் வந்து இதை நம்ம கழிச்சிடணும். அப்போ பாருங்கள், பத்து டிகிரி செல்சியஸ் கழித்தல் கழித்தல் நாலு டிகிரி செல்சியஸ். அப்போது பத்து டிகிரி செல்சியஸ் கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும், கூட்டல் நாலு டிகிரி செல்சியஸ். அப்போ பத்து நாலு கூட்டினீங்கன்னா எவ்வளோ? பதினாலு டிகிரி செல்சியஸ். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா பதினாலு டிகிரி செல்சியஸ். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, நகரங்களின் இடையே மிக அதிகமான மற்றும் மிக குறைந்த வெப்பநிலைகளின் கூடுதல்களை காண்க. இப்போ கூடுதல்னா இதில் எவ்வளோ பெருசோ குறைவு, அதோட இதில் அதிகமாக குறைவு நம்ம கூட்டணும். அப்போ இதில் ரொம்ப அதிகமாக என்ன இருக்குது? பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸ். குறைவு என்னது? அஞ்சு டிகிரி செல்சியஸ். இது ரெண்டுமே நம்ம கூட்டணும். அதுக்கப்புறம் இதில் ரொம்ப கம்மியான மதிப்பு பார்த்திங்கன்னா கழித்தல் ஒன்பது டிகிரி செல்சியஸ், அதிகமானது பார்த்திங்கன்னா கழித்தல் ரெண்டு டிகிரி செல்சியஸ். இது ரெண்டும் நம்ம கூட்டணும். அப்போது ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா உச்ச வெப்பநிலை நம்ம கூட்டினீங்கன்னா என்ன, அதிகமாக இருக்கிறது பன்னிரெண்டு டிகிரி செல்சியஸும் குறைவாக இருக்கிறது அஞ்சு டிகிரி செல்சியஸ். அப்போ பன்னிரெண்டு அஞ்சு கூட்டினீங்கன்னா எவ்வளோ? பதினேழு டிகிரி செல்சியஸ். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா குறைந்த வெப்பநிலை. அப்போது இதில் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிறது கழித்தல் ரெண்டு டிகிரி செல்சியஸ் கூட்டல் குறைவாக இருக்கிறது கழித்தல் ஒன்பது டிகிரி செல்சியஸ். அப்போ கழித்தல் கூட்டல்னால் கழித்தலே இடம். இப்போ ரெண்டு டிகிரி செல்சியஸ் கழித்தல் ஒன்பது டிகிரி செல்சியஸ். அப்போ கூட்டினீங்கன்னா கழித்தல் பதினோரு டிகிரி செல்சியஸ். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது பதினாறாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் பதினேழாவது கொஷின் பாருங்கள், கழித்தலின் பரிமாற்று பண்பு இல்லை, இக்கூற்றினை நியாயப்படுத்துக. கழித்தலுக்கு பரிமாற்று பண்பு கிடையாது தான். இதுக்கு நம்ம அப்போது எடுத்துக்காட்டாக பாருங்கள், எடுத்துக்காட்டாக ரெண்டு நம்பர் எடுத்துக்கலாம், அஞ்சு கம்மா ஆறு. பரிமாற்று பண்புனா அப்படியே மாற்றி எழுதணும். அப்போது அஞ்சு கழித்தல் ஆறு, அதே மாற்றி எழுதுங்கன்னா ஆறு கழித்தல் அஞ்சு. அப்போது இது கழிச்சிங்கன்னா என்ன ஆன்சர் வருது? அஞ்சில் ஆ ஆறில் அஞ்சு போச்சுன்னா ஒன்று, ஆனால் இது கழித்தல் ஒன்றுன்னு வரும். இது ஆறில் அஞ்சு போச்சுன்னா கூட்டல் ஒன்றுன்னு வரும். அப்போது கழித்தலின் பரிமாற்று பண்பு நிறைவு செய்யலை தானே, அதனால இது வராது. அப்போ என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் கழித்தலின் பரிமாற்று பண்பு இல்லை. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது பதினேழாவதுக்கு ஆன்சர். பதினெட்டாவது கொஷின் பாருங்கள். ஆசிரியர் தனது மாணவிடம் கழித்தல் ஐம்பத்து ஐந்திலிருந்து கழித்தல் இருபத்தி ஏழை கழிக்க என்று கேட்டார். அதற்கு மாணவர் எண்பத்தி ரெண்டு என பதிலளித்தார். இது சரியா? சரியான விடை என்னன்னு கேட்டுக்கிறான். இது சரியான்னு நம்ம பார்க்கணும். அப்போ ஃபர்ஸ்ட்டு சரியான இது கழிக்கணும், இதுலேருந்து இது கழிக்கணும். பாருங்கள், கழித்தல் ஐம்பத்தி அஞ்சு கழித்தல் கழித்தல் இருபத்தி ஏழு is equal to கழித்தல் ஐம்பத்தி அஞ்சு கழித்தல் கழித்தல்னா கூட்டல் இருபத்தி ஏழுன்னு ஆகிடும். அப்போது கழித்தல் கூட்டல்னா கழித்தல், ஆனால் பெரிய நம்பரோட குறினா கழித்தல் வந்துடும். இது கழிச்சிங்கன்னா என்ன ஆன்சர் வரும்னா இருபத்தி எட்டு. அப்போ கழித்தல் இருபத்தெட்டு தானே வருது, ஆனால் அவங்க எண்பத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மாணவர் அளித்த ஆன்சர் வந்து தவறு. அப்போது தர்ஃபோர் மாணவர் பதிலளித்த விடை தவறு. அதுக்கப்புறம் சரியான விடை கேட்டுக்கிறாங்களா? அப்போ தர்ஃபோர் சரியான விடை is equal to கழித்தல் இருபத்தி எட்டு. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பத்தொன்பதாவது கொஷின் பாருங்கள். சிவா தனது கணக்கில் ரூபாய் எழுநூற்றி ஐம்பது வைத்துள்ளார். பணம் எடுக்கும் தானியங்கள் இயந்திரத்தில் மூலம் ரூபாய் இரண்டாயிரம் எடுத்தார் எனில் தற்போது தனது இருப்பில் எவ்வளவு தொகை இருக்கும்னு கேட்குறாங்க. இதுலேருந்து இது நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா ஆன்சர் கழிச்சிடும். அப்ப பாருங்கள், சிவா தனது கணக்கில் உள்ள தொகை கீழ் உள்ள தொகை is equal to ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறு. எடுத்தது வந்து ரெண்டாயிரம். அப்போது எடுத்த தொகை ரூபாய் இரண்டாயிரம். அப்போ இதுலேருந்து இது கழிச்சிங்கன்னா அவங்க வைப்பு தொகை தெரிஞ்சிடும். அப்போது தற்போதைய தற்போதைய இருப்பு தொகை இது கழிச்சிங்கன்னா பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அஞ்சில் பூஜ்ஜியம் போச்சுன்னா அஞ்சு, ஏழில் ரெண்டு போச்சுன்னா அஞ்சு, அப்போது ஐயாயிரத்தி ஐநூறு. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் இருபதாவது கொஷின் பாருங்கள். ரேகா ரூபாய் ஐநூறை எடுத்துக்கொண்டு மருந்தகத்திற்கு சென்றார். அங்கு அவர் ரூபாய் எழுபது, ரூபாய் எண்பத்தஞ்சு, ரூபாய் இருபத்தஞ்சு மற்றும் ரூபாய் நாற்பது மதிப்புடைய நான்கு விதமான மாத்திரைகளுக்கு செலவழித்தால் எனில் மீதம் எவ்வளவு தொகையினை மருந்தகத்திலிருந்து பெற்றிருப்பார்? அப்போ இது நாலுமே நம்ம கூட்டிட்டு இதுலேருந்து அது கழிச்சிடணும். அப்போ வந்து ரேகா ஃபஸ்ட்டு இது இருந்த தொகை எழுதுங்க. அப்போது ரேகா விடம் இருந்த
Class
இருந்த தொகை பார்த்திங்கன்னா ஐநூறு. அப்போ இது நாலுன்னு நம்ம கூட்டுறோம்ல, அப்போது நான்கு விதமான மாத்திரைகளின் முறைகளின் விலைகளின் கூடுதல் விலைகளின் கூடுதல் எவ்வளோ எவ்வளோ சொல்லியிருக்கேன்? எழுபது கூட்டல் எண்பத்தி அஞ்சு கூட்டல் இருபத்தஞ்சு கூட்டல் நாற்பது. அப்போ இது மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா இரநூத்தி இருபதுன்னு வரும். அப்போது இதுலேருந்து இது இரநூத்தி ஐநூறுலேருந்து இரநூத்தி இருபது கழிச்சுன்னா கழிச்சுட்டு ஆன்சர். அப்போது ரேகா மீதம் பெற்ற தொகை is equal to ஐநூறு கழித்தல் இரநூத்தி இருபதுனா இரநூத்தி எண்பது ரூபாய். அப்போது தேர்ஃபோர் ரேகா பெற்ற தொகை ரூபாய் இரநூத்தி எண்பது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இருபது இருபதாவதுக்கு ஆன்சர். இதோட பயிற்சித்தாள் ஒன்று முடியுது. புரிஞ்சுதுங்களா?